அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இன்றைக்கு சிவராத்திரி, இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. ஏன் சிவராத்திரியில் வந்து கண் விழிக்கணும்? உலகத்தில் எந்த மதத்துலேயுமே இல்லாத, எந்த மதமும் இந்த மாதிரி ஒரு, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவை தவிர வேறு எந்த நாடுகள்லையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுறதில்ல. இப்போ இந்தியாவில் மட்டும் ஏன் இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷமாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நிகழ்வு இந்த தேசத்தில் நடந்துகிட்டே இருக்குது. நிறைய தலைமுறைகள் இந்த சிவராத்திரி பார்த்துருக்கு. இந்த சிவராத்திரி பார்த்திங்கன்னா நான்கு கால பூஜையாக கொண்டாடுவாங்க. சிவராத்திரின்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அது நாலாக பிரிச்சிருக்காங்க. 4 வேளை பூஜைகள் நடக்கும். 4 வேளைகள் அதில் மிக முக்கியமானது. அதாவது ஒரு சிவராத்திரியை அவங்க 4ஆக பிரிச்சிருக்காங்க. அதனுடைய நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை 6:30லிருந்து 9:30 வரைக்கும், 9:30லிருந்து 12:30 வரைக்கும், 12:30லிருந்து 3:30 வரைக்கும், 3:30லிருந்து 6 மணி வரைக்கும், இப்படி நாலாக பிரித்து வச்சுருக்காங்க. ஏன் இந்த 4 பிரிவினைகள், ஏன் அதை வந்து நாலாக டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற உயிரினங்களை நாலாக பிரிச்சிருக்காங்க. அந்த 4 பிரிவினரும் வழிபட வேண்டிய இரவு அப்படின்னு நாலாக பிரிச்சிருக்காங்க. அந்த முதல் ஜாமத்தில் யார் வழிபடுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுரர்கள் வழிபடுவார். அசுரர்கள்னா அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உணவும் உல்லாசமும் இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. அதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. சாப்பிடுவாங்க, நல்லா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 6:30லேருந்து 9:30க்குள்ளே இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு போய் தூங்கிடுவாங்க. அவங்க வந்து அசுர குணம் கொண்டவர்கள், விழிப்புணர்வு அற்றவர்கள் அப்படிங்கிற பிரிவுக்குள்ளே வருவாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மனிதர்கள்.
முதல்ல இருக்கக்கூடிய கேட்டகரி விழிப்புணர்வு அற்றது, இது பாதி விழிப்புணர்வு உள்ளது. முதல்ல உள்ளது விலங்குத்தன்மை கொண்டது, இது பாதி விலங்குத்தன்மை கொண்டது. மனிதர்கள் வழிபடுவதற்கான நேரம் 9:30 முதல் 12 மணி வரை. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓரளவுக்கு ஒரு 12 மணி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சினிமா பார்ப்பாங்க, எதையாவது படிப்பாங்க. சில பேர் என்ன தாயம் விளையாடுவாங்க, எதையாவது விளையாண்டுட்டு 1 மணிக்கு படுத்துருவாங்க. இவர்கள் அந்த இரண்டாவது நிலையில் உள்ளவர்கள். இந்த 12:30லேருந்து 3:30 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரமானது யார் வழிபடுவதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் வழிபடுவதற்கானது. அந்த நேரத்தில் தேவர்கள் விழித்திருந்து வணங்குவார்கள். அதுக்கப்புறம் தான் அந்த கடைசி கிளைமேக்ஸ் இருக்கு. அதில் அசுரர்கள் வணங்க முடியாது, மனிதர்கள் வணங்க முடியாது, தேவர்கள் வணங்க முடியாது, சித்தர்கள் மட்டுமே வணங்க முடியும். எம்பெருமானை அந்த நேரத்தில் சித்தர்கள் மட்டுமே வணங்க முடியும். அதனால தான் அது கிளைமேக்ஸில் வச்சுருக்காங்க. அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:30 முதல் 6 மணி வரை. அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம சொல்றோம். அப்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிறவிகளை நான்காக பிரிக்கிறார்கள். ஒன்று அசுரர்கள், இன்னொன்று மனிதர்கள், மற்றொன்று தேவர்கள், அடுத்ததாக சித்தர்கள். எனவே சித்தர்கள் வணங்கக்கூடிய நேரத்தில் அந்த உச்சபட்சத்தில், ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பெரும்பாலும் யாரும் விழிச்சிருக்க மாட்டாங்க. இந்த மூன்றை தாண்டி அந்த தேவர்களுடைய அந்த தன்மை தாண்டி வர்றது ரொம்ப அபூர்வம். அந்த நேரத்தில் பெரும்பாலும் விழித்து உட்கார்ந்திருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் நீங்கள் முழிச்சு கூட உட்கார்ந்துருக்கலாம், ஆனால் தியானம் செய்ய முடியாது. அப்படி சித்தர்களால் மட்டும்தான் தியானம் செய்ய முடியும். எனவே இந்த இரவில் நாம் அந்த நான்காவது நிலையில் தியானம் செய்ய போகிறோம். எனவே இங்கு இருக்கக்கூடிய எல்லாருமே சித்தர்கள் தான். அதிலும் குறிப்பாக அந்த நான்காவது ஜாமத்தில் நாம் தியானம் செய்திருக்க வேண்டும். யார் அந்த தியானத்தை முழுமை பெறச் செய்கிறார்களோ அவர்கள் சித்தத்தன்மையை அடைவார்கள். எனவே இதுதான் சிவராத்திரினுடைய ரகசியம். நமக்கு சிவராத்திரின்னு ஒன்று தானே தெரியும், ஆனால் அதில் பிரிவுகள் இருக்குது. அதில் யாரெல்லாம் எதை யாரெல்லாம் எப்படி வழிபடுவார்கள் அப்படின்னும் குறிப்புகள் இருக்கு. இப்போது இதை எப்படி வழிபடுவது, அதாவது அந்த நான்காம் ஜாமத்தில் எப்படி வழிபடுவது? அந்த மூன்று காலங்கள்னு இருக்கிறது சாதாரணம், அது யார் வேணால் செய்ய முடியும். ஆனால் அந்த நான்காம் ஜாம தியானம் என்பது மிகவும் அரிதானது, அற்புதமானது. எனவே அது எப்படி செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் பெரும்பாலான உயிர்கள் தங்களுடைய முதுகுத்தண்டை நேராக வைத்திருக்காது. உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான உயிரினங்களில் முதுகுத்தண்டை நேராக வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித இனம் மட்டும்தான் முதுகுத்தண்டை நேராக வச்சிருக்கு. மற்ற உயிர்கள் எல்லாமே ஓரளவுக்காவது கிடைமட்டமாக தான் இருக்கும். அப்போது அந்த நேரத்தில், அந்த நான்காம் காலத்தில் செங்குத்தாக முதுகெலும்பை வைத்திருப்பது அப்படிங்கிறது மனித உயிர்கள் மட்டும்தான், மனிதர்கள் மட்டும்தான் அப்படி வச்சிருக்க முடியும். பாக்கி எல்லாமே அந்த நேரத்தில் படுத்திருக்கும், தூக்கத்தில் இருக்கும், மயக்கத்தில் இருக்கும், ஏதோ ஒரு நிலையில் இருக்கும். அப்போது இந்த முதுகெலும்பை ஏன் நேராக வைத்திருக்க வேண்டும்? அடுத்த கேள்வி வந்து. இப்போ இன்னொன்று கேட்கல, நான் இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா, நம்ம வருஷம் பூரா தியானம் பண்ணுறோம். காலையில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணுறோம், சாயந்தரம் தியானம் பண்ணுறோம், படுக்க போகும்போது தியானம் பண்ணுறோம், எல்லா நேரங்களையும் நம்ம தியானம் பண்ணுறோம். அப்போ வருஷம் பூரா பண்ணுற தியானத்துக்கும் இந்த தியானத்துக்கும் என்ன வேறுபாடு? நான் தான் வருஷம் பூரா தியானம் பண்ணிடுறேன், இப்போ இன்னைக்கு ஒரு இரவு மட்டும் பண்ணாட்டி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதற்கு நம்ம விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய உடம்புல பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஆர்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு தான். டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முதுகுத்தண்டில் ஒரு லிக்விட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. சிஎஸ்எஃப்னா என்ன அப்படின்னா செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த திரவம். நம்ம உடம்புலேயே காற்று இல்லாத பகுதி அந்த பகுதி தான். அந்த பகுதியில் கேப்பே கிடையாது, காற்று இல்லாமல் அடைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம உடம்புல வெட்ட வெளி அப்படின்னு குறிப்பிடுற அல்லது ஆகாயத்தன்மை கொண்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முதுகுத்தண்டு தான், அந்த ஃப்ளூயிட் தான். இந்த ஃப்ளூயிடு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இரவில் அந்த ஃப்ளூயிட் ரீசார்ஜ் செய்யப்படுகிறது. இப்போது நீங்கள் இதை வேறு விதமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம யூபிஎஸ்சிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி வச்சுருப்போம். அந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா டிஸ்டில்டு வாட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு தண்ணி ஊற்றுவோம். எதற்காக அந்த தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா, அந்த தண்ணியானது ஆவியாயிடும். அது குறைஞ்சிருச்சுன்னா அந்த பேட்டரியினுடைய சார்ஜிங் கெப்பாசிட்டி குறைஞ்சி போயிடும். அப்போ நமக்குள்ள அந்த டிஸ்டில்டு வாட்டர் மாதிரி இந்த முள்ளந்தண்டுக்குள்ளே அந்த தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் காஸ்மிக் கதிர்கள் சார்ஜ் செய்யப்படுகின்றன இந்த இரவில்.
இந்த நேரத்தில் இந்த இரவு மட்டும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ட்ரெயின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தட்கல் அப்படின்னு ஒரு முறை உண்டு. என்ன பண்ணுவாங்கன்னா 10 மணிக்கு அந்த விண்டோ ஓப்பன் ஆகும், 11 மணிக்கு 11:15க்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். இப்போ நீங்கள் ட்ரெயினில் எப்போ வேணால் டிக்கெட் புக் பண்ணலாம், ஆனால் அந்த விண்டோ அப்போ மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி இந்த இரவில் 4 தட்கல் விண்டோ ஓப்பன் ஆகும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:30 to 9:30 ஒரு தட்கல் விண்டோ, 9:30 to 12:30 ஒரு தட்கல் விண்டோ, 12:30 to 3:30 ஒரு தட்கல் விண்டோ, 3:30 to 6 ஒரு தட்கல் விண்டோ. வருஷத்தில் இந்த 4 தட்கல் தான் ஓப்பன் ஆகும். அப்போ தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். லூமினிபெரஸ் ஈத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு கதிர்வீச்சு நம்முடைய பூமியில் இந்த இரவில் அதிகமாக வருவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த நீரில் தன்னை சார்ஜ் செய்து கொள்கிறது. இப்போ அடுத்தது கேட்கலாம், இப்படி சார்ஜ் பண்ணால் என்ன ஆகும்? இந்த இரவில் நான் சொன்னேன் 4 விண்டோ ஓப்பன் ஆகும்னு சொன்னேன். இந்த 4 விண்டோவில் இதுவரையிலும் இந்த பிரபஞ்சத்தில் சிவராத்திரி அன்று யாரெல்லாம் ஆழ்ந்த தியானம் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய அலைவரிசை நம்மை தொடும். நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிறது அவங்களுடைய சித்தர்களுடைய அந்த ஆற்றலை தான். ஜீவசமாதியில் அந்த அன்று பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றல் பொங்கி வரும். அந்த பொங்கி வரக்கூடிய ஆற்றலை நாம் இந்த முதுகுத்தண்டை நேராக வைத்து அந்த அந்த ஃப்ளூயிடில் நாம் சார்ஜ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவர்களுடைய தன்மை நமக்குள் பெருகும். அதனால தான் இந்த இரவில் முதுகுத்தண்டை நேராக வைக்க சொன்னாங்க. குறிப்பாக அந்த 4 நேரங்களில் 4 காலங்களில் நேராக வைக்க சொன்னாங்க. ஏன்னா அப்போ தான் அதை ரிசீவ் பண்ண முடியும். அதிலும் உச்சபட்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சித்துத்தன்மை கொண்ட பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடியது. ஏன்னா அதுதான் கடைசியாக வரும். கடைசியாக வந்தால் அதுக்கப்புறம் அடுத்த வருஷம்தான். அதுக்கப்புறம் இந்த வருஷம் அது கிடையாது. எனவே அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைசியாக வரக்கூடிய அந்த ஆற்றலுக்கு அபரிமிதமான சக்தி உண்டு. அந்த நேரத்தில், இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் முதுகெலும்பை நேராக வைத்திருப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிவராத்திரி பூரா முழிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு சோஃபாவில் படுத்திருப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பாயிலே படுத்திருப்பாங்க, படுத்துட்டே முழிச்சிட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, சேரில் சாஞ்சு உட்காந்துருப்பாங்க. இப்போ என்னென்னா இவங்கெல்லாம் நான் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, எங்களுக்கு அந்த பலன் கிடச்சிருக்கும்னு நினைப்பாங்க. கிடைக்காது. ஏனென்றால் அது சார்ஜ் ஆவதில்லை. எனவே இந்த இரவு நாம் ஈசனை சார்ஜ் செய்து கொள்ளும் இரவு. ஈசனை ஈஸி செய்வது.
இந்த இரவு தான் இந்த இரவு. எனவே இன்றைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்று அதிகாலை அந்த 4 மணி தியானத்தில் நாம் அந்த மகாசிவ தியானத்தை செய்து, இதுவரையிலும் இந்த பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் இந்த இரவில் கண் விழித்து தங்களுடைய ஆழ்நிலையை தொட்டார்களோ அவர்களுடைய அலைவரிசையோடு நம்முடைய அலைவரிசையை இணைத்துக் கொள்கிறோம். இப்படி நீங்கள் செய்யும்போது அவர்களுடைய தன்மையை நீங்கள் பெறுவீர்கள். இதுதான் இன்று இரவு நாம் முள்ளந்தண்டை நேராக வைத்து தியானம் செய்ய வேண்டிய அவசியம். நீங்கள் வருஷமெல்லாம் தியானம் செய்யலாம், ஏன் நாள் பூரா தியானம் செய்யலாம். ஆனால் அது நீங்கள் வருஷமெல்லாம் நீங்கள் உங்களுடைய IRCTCயை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த நேரத்தை தவிர பாக்கி எந்த நேரத்தில் பார்த்தாலும் உங்களுக்கு அது அவைலபிளாக காட்டாது. எனவே இதுதான் அதனுடைய ரகசியம். எனவே இன்று இரவு நாம் சிவனை, அந்த சிவத்தன்மையை நமக்குள் சார்ஜ் செய்து கொள்ளப் போகிறோம். அதற்கான தியானம் தான் இன்று இரவு நாம் செய்ய போகும் தியானம். எனவே சிவராத்திரி அப்படிங்கிறது மற்ற எல்லோரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண இரவு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரிக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாது, சயின்டிஃபிக்காக தெரியாது. இன்னொன்று என்னென்னா, தெரிஞ்சாலும் அதை செய்ய முடியாது. அவங்க ஒரு 10 மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க, 12 மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க, மிஞ்சி போனால் 2 மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது இழுத்து பிடிச்சி 6 மணி வரைக்கும் முழிச்சிடுவாங்க. ஆனால் சிக்கல் என்னென்னா, தியானம் பண்ண முடியாது. முழிக்கிறதுங்கிறது வேறு, நீங்கள் விழித்திருப்பது என்பது வேறு, தியானம் செய்வது என்பது வேறு. ஏனென்றால் நாம் தியானம்னு சொல்லிட்டு நிறைய நேரம் உறங்கி போயிடுறோம், தூங்கிடுறோம். இந்த இரவு எப்படி தியானம் செய்ய வேண்டும்? தூக்கத்தில் உங்களுக்கு உறக்கம் வந்தாலும் தடுக்கக்கூடிய இரவு. இந்த இரவில் அந்த 4வது உச்ச நிலையில் நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுக்கு உறக்கம் வரவே கூடாது. வந்தால் இந்த வருடம் நீங்கள் சித்தத்தன்மையை அடையக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டீர்கள் அப்படின்னு பொருள். எனவே ஒவ்வொரு வருடமும் இறைவன் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறான். நம்ம வழக்கம் போல் ஒவ்வொரு வருடமும் அதை தவற விடுகிறோம். எனவே இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த இரவை மட்டுமல்ல, ஈசனையும் நீங்கள் தவற விட மாட்டீர்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.